எல்லோருக்கும் வணக்கம் உண்மையிலேயே வார்த்தைகள் வரமாட்டேங்குது ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தோட கனவு வந்து எனக்கு நினைவாகுது முத முதல்ல நான் என்ன யோசிச்சேன் வாழ்க்கையெல்லாம் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி ஒரு டேரக்டர் ஆகணும்னு போய் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன் அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அது உணர்ந்து என்ன உதவி இயக்குநர் அர்ஜுன் சார் கிட்ட சேர்த்து விட்டாங்க அட்வென்ச்சர் நான் உதவிக்கணுற சேர்த்து இருக்குது ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க அவர் வந்து என்ன ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணி அப்போ அவள் குப்பி இன்னும் நடிக்கிறதுக்கு அனுப்பினாங்க அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒன்று டைரக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நான் அனுப்புனது அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து நான் நடிகைனாக நீங்கள் கொடுத்தாங்க யாரும் இருந்தாலும் இத்தனை வருஷம் முன்னாடி நான் ஒரு நடிகனாக என்ன நிற்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் இப்போ தொடர்ந்து எப்பயாவது ஒரு நாள் டைரக்டர் ஆகணும்னு ஆசையோடு இருக்கும்போது ஒரு நடிகைனா அந்த பயணம் போயிட்டு இருக்கும்போது அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு எடுத்துக்கிட்டேன் பட் இன்றைக்கி வந்து அதுக்கான நேரம் வந்துடுச்சு இருபத்தஞ்சி பிரச்சனைச்சு எஸ் சுப்பரிவாளன் இரண்டாம் பாகத்துக்காக துப்பாரிவாளன் டூ டிடெக்டிவ் டூக்காக இன்றைக்கி வந்து லண்டனுக்கு போகிறோம் வேக்கிகார லொக்கேஷன் பார்க்குறதுக்கு ஸோ வேலைகள் தொடங்கிட்டோம் மே மாதம் ஷூட்டிங் போக போகிறோம் அண்ட் லண்டன்லேருந்து அசேர் பைஜான் அசே பைஜான் மால்டா போனோம் ஹியூஜ் குரூப் ஃப்ரம் லாஸ் ஏஞ்சல்ஸ் தன்குரை போய் சந்தியா குறைகள் போட்டுருந்தா அப்புறம் ஃபான்ஸிங் பெரிய டீம் சந்திக்க போகிறோம் இட் இஸ் வெரி எக்ஸைட்டிங் டேரெக்டர் ஒரு இயக்குனராக அவங்க முன்னாடி நான் பேசிகிட்டு இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே சமயத்தில் உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல இருக்கு வாழ்க்கையில் ஒரு லட்சது ஒரு கனவுன்றது நம்ம வச்சுப்போம் அது நினை அது வந்து பூர்த்தி ஆகாமல் அது அது வந்து நம்ம ட்ரீம்ஸ் வந்து இப்போ வில்இ கம் ட்ரூ அப்படின்ற ஒரு விஷயம் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும் பட் உண்மையிலே வந்து கான்ஃபிடென்ஸும் வில்பவரும் அதை எப்போயும் சாதிக்கணுன்ற உணர்வு இருந்தால் கண்டிப்பாக எத்தனை வருஷம் ஆகணும் அது வந்து சாதிக்கலான்றது நான் நம்புகிறேன் ஸோ டுவெண்ட்டி எழுபத்தஞ்சி வருஷம் வச்சு நான் இந்த இயக்குனர் அவர்கள் வந்து எனக்கு உண்மையிலேயே நான் உங்களோட இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஒரு ட்ரீம் இருக்கும் அது நீங்கள் வந்து உங்களுக்கும் வந்து லேட் ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிச்சுடுவீங்க சார் நான் நம்புகிறேன் மனதைமும் வெல்ஃப் பவர் தான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் அது கண்டிப்பாக சாதிக்கணும் அண்ட் இந்த தருணத்தில் வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு நான் மிக்க மிக்க நன்றி அண்ட் எங்கள் குருநாதர் அர்ஜுன் சார் கண்டிப்பாக உங்கள் பேர் பார்த்த மாதிரி நான் இந்த திரைப்படத்தை பதிவன் டூ இது வந்து ஒரு நல்லபடியாக கொண்டு வர நம்புறேன் அண்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்லி தேங்க்ஸ் டு மிஷ்கின் சார் உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறோம் கண்டிப்பாக நான் எந்த குழந்தையும் நெஜ வாழ்க்கையிலையும் சினிமா ஹாலுக்குலையும் நான் கைவிட்டதில்லை ஸோ உங்கள் குழந்தை நட்டா தி கண்டிப்பாக வந்து அது கரை சேர்க்கிறதுக்கு